மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல சூப்பரான நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன புது புது விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வருது, எப்படி நம்மளோட பாடியும் மைண்டையும் ஃபிட்டாக ஹெல்த்தியாக ரிலாக்ஸிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா மூலமாக வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த யோகால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியிலுமே பார்க்கக்கூடியது வந்து கோமுகாசனா, அதோட வேரியேஷன்ஸ்லாம் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க, எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல வந்து தண்டாசனா, மூச்சை இழுத்து வெளியில் விடலாம். இதில் இப்போ கால் பொசிஷன் வந்து கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த காலை மடக்கி இப்படி வைக்க போகிறோம். முட்டி வந்து மேல் நோக்கி நேராக இருக்கணும். அதே மாதிரி இந்த வலது காலை கொண்டு வந்து இது மேலே வந்து இப்படி வைக்க போகிறோம். இப்போ இந்த ஒரு முட்டிக்கு மேலே இன்னொரு முட்டி வந்து வைக்கணும். ஒரே லைனில் வந்து இருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்மள காலை வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணிக்கிற மாதிரி பார்க்கணும். அதாவது இந்த மாதிரி இப்படி வைக்கணும். இப்படி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டியுமே வந்து நேர் நிலையில வந்து வரும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, கைகளை வந்து நேராக ஆக்கிட்டு கருட ஆசனால வந்து நம்ம கை எப்படி வைக்கமோ அந்த மாதிரி வந்து வைக்கணும். கருட ஆசனான்னு ஒரு போஸ் இருக்கு, நின்ற நிலையில ஆசனா. அதில் வந்து இப்போ இதில் நிற்க தேவையில்ல, கை பொசிஷன் மட்டும் மாதிரி எடுத்துக்க போகிறோம். இது வந்து என்ன பண்ண போறோம்னா, வலது கையை கொண்டு வந்து இடது கை பக்கமாக அப்படி கொண்டு வந்து இடது கையை இப்படி பண்ண போகிறோம். இப்படி முறுக்கி இப்படி வைக்கிற மாதிரி வைக்க போகிறோம். அதாவது இந்த ரெண்டு இந்த விரல்கள், இடது விரல்கள் வந்து வலது கையிலோட உள்ளங்கையில வந்து இப்படி படுற மாதிரி வைக்கணும். நேராக வைக்கணும்னு வந்து அவசியம் இல்லை, இப்படி வச்சாலே கூட போதும். வச்சு நல்லா மேல் நோக்கி இப்படி நம்மளோட மூக்கு கிட்ட முகத்துக்கிட்ட வந்து வரா மாதிரி இப்படி வந்து வைக்க போகிறோம். கைகள் கொஞ்சம் மேல் நோக்கி தூக்கி இப்படி வைக்க போகிறோம். இதில் சில வினாடிகள் 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதே மாதிரி வந்து நம்ம காலை வந்து அப்படியே மாற்றிட்டு பண்ணலாம். மேல இந்த கால் கீழே, கீழே இருந்த கால் மேலே, அந்த மாதிரி வைக்கணும். சில பேருக்கு வைக்கும் போது இந்த மாதிரி நேர்கோட்டில் ரெண்டு முட்டியுமே நேர்கோட்டில் வராது, ஓரளவுக்கு இப்படிதான் வருதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து அந்த சம்மணம் கால் போட்டுட்டு நம்ம பழகிட்டு நிறைய கொஞ்சம் எக்ஸசைசஸ்லாம் எல்லாம் பண்ணிட்டு வந்தோம்னா நல்லாவே வந்து வரும். கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா இப்படி வந்துடும். கால் நல்லா இப்படி ஸ்குவீஸ் பண்ணும், பண்ணிட்டு ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்துடலாம். இப்போது அதே மாதிரி முதுகு தண்டெல்லாம் நேராக வச்சுட்டு கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு இப்போது இடது கையை கொண்டு வந்து வலது கை பக்கமாக வந்துட்டு வலது கையை கொண்டு வந்து இப்படி வைக்க போகிறோம்.
முகத்துக்கு நேராக கொஞ்சம் மேல் நோக்கி தூக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இது வந்து கோமுக கருடாசனா. காலை கொஞ்சம் தளர்த்திக்கலாம். இப்போ அடுத்ததுலேயே வந்து கோமுகாசனா வந்து கை பொசிஷனை மட்டும் எப்படி வேற மாதிரி மாற்றி வைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் அதை அப்படியே வந்து அந்த பக்கமாக திரும்பிட்டு வந்து செய்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு கை பொசிஷன் வந்து தெரியும். கால்கள் அதே மாதிரி ரெண்டு முட்டியுமே ஒரே நேர்கோட்டில் வைக்கிற மாதிரி வைக்கணும். முதுகு தண்டை நல்லா நேராக வைக்கணும். கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு ஒரு கையை நல்லா இப்படி கொண்டு வந்து இப்படி பின்னோக்கி இப்படி இப்படி வைக்க போகிறோம். அதே மாதிரி இடது கையை இப்படி கொண்டு வந்து பின்னோக்கி இப்படி கொண்டு வந்து இப்படி வந்து வைக்க போகிறோம். ரெண்டு கையுமே வந்து இப்படி டச் பண்ணுற மாதிரி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி கோக்குற மாதிரியுமே வைக்கலாம். எப்படி வருதோ அது மாதிரி கொண்டு வரணும். இது வைக்கிறதுக்கு வந்து நம்ம மாறு பகுதி நல்லாவே விரிச்சா மட்டும்தான் கைகள் பின்னோக்கி வரும். தலையை வந்து நேராக வச்சுட்டு வைக்கலாம். சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இப்போ அதே மாதிரி இடது பக்கமாக வந்து செஞ்சலாம். இடது கையை மேல் நோக்கி தூக்கிட்டு இப்படி வைக்க போகிறோம். வலது கையை இப்படி திருப்பிட்டு உள்ளங்கையை பின்னோக்கி திருப்பிட்டு கீழ் நோக்கி வந்து அதுக்கப்புறம் நல்ல மார்பகுதி இப்படி விரிக்கணும். தோள்பட்டை பின்னோக்கி கொண்டு போனாதான் கைகள் இரண்டுமே தொடர நிலைமைக்கு வரும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியிடலாம். கோமுகாசனில் இப்போ ரெண்டாவது நம்ம பண்ண வேரியேஷன் வந்து ஒரு சைடு வந்து கை வந்து பின்னோக்கி போய் வந்து டச் ஆகிடும். இன்னொரு சைடு வந்து பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம தோள்பட்டை பயிற்சிகளை வந்து நிறையவே இருக்குது, அந்த மாதிரி பண்ணலாம். அதாவது ஒரு துண்டு மாதிரி இப்படி எடுத்து வச்சு நல்ல கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு போய் நல்ல பின்னாடி கொண்டு வந்து இப்படி வர்றது, இந்த மாதிரி எல்லாம் அப்படியே ஃபுல்லாக அப்படி பண்ணிகிட்டே வரலாம். அதுக்கப்புறம் ஒரு கை பின்னோக்கி வச்சுட்டு ஒரு கை மேலே வச்சுட்டு ஏதாவது ஒரு பாட்டில் இருந்தாலும் தண்ணீர் பாட்டில் வந்து இப்படி கையில் இப்படி பிடிச்சிக்கிட்டு கொண்டு வந்து இப்படி வைக்கலாம். இல்லை டவலை பிடிச்சி இப்படி மாற்றி மாற்றி இப்படி கொண்டு கொண்டு வந்து இப்படி வச்சுட்டே வரலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கைகள் வந்து பின்னோக்கி வந்து போகும். எப்பயுமே எல்லாருக்குமே ஒரு தான், ஒரு சைடு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும், ஒரு சைடு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. அதனால வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரிப்பரேட்டரி இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணும்போது வந்து ரொம்பவே சுலபமாக இருக்கும். இந்த ஆசனாயை வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை,
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பிகினர்ஸ்க்காக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தோட நம்ம போகலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ், காலங்கள்ன்ற விஷயத்தை பத்தி, அதாவது ஃபியூச்சர்ல பேசக்கூடிய விஷயங்களை எப்படி கரெக்டா பேசலாம் அப்படிங்கிறதையும், அது ஆப்போனண்ட்ல பேசுறவங்களுக்கு எப்படி அஃபர்மேட்டிவ், அதாவது அவங்க கேட்கறவங்களுக்கு ரெஸ்பாண்டிவ் எப்படி கொடுக்கலாங்கிறதையும் இருக்கு இல்லையா? ஸோ நான் பேசுறேன், அந்த பேசுறவங்களுக்கு எனக்கு ரெஸ்பான்சிவா இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ நான் அவங்க கேட்குற கேள்விக்கு நான் பதில்களும் கொடுக்கணும். நீங்க என்ன கேட்குறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். ஸோ அதுக்கு நான் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், அந்த ரெஸ்பான்சிவ்னஸ் வந்து பாசிட்டிவ்லையோ நெகட்டிவ்லையோ இல்லை கொஸ்டின் இன்ட்ராகேட்டிவாவோ கொடுக்கறது தான். ஓகே, ரெஸ்பான்சிவ்னஸ்ங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக கொடுக்கணும். தமிழ்னும் போது நம்ம கரெக்டாக கொடுத்துருவோம். இங்கிலீஷ்ல வந்து நான் கரெக்டாக தான் கொடுக்குறேன்னா அப்படிங்கிற ஒரு டவுட் நமக்கே வந்துருது இல்லையா? ஸோ அதுதான் நம்ம சொல்லக்கூடாது. ஸோ அந்த ரெஸ்பான்சிவ்னஸை எப்படி சொல்லலாம் அப்படின்றது இருக்கு. மீன்வைல் நம்ம அந்த டென்ஸ் இருக்கும் போது கண்டிப்பா மேம் நான் ரூலை வச்சு நான் வந்து அப்படி டிராவல் பண்ணி போயிடலாம்னா கண்டிப்பா பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ரூலுங்கிறது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கணும், கரெக்டா இருக்கணும். ஸோ ரூல் வந்து எப்பவுமே கேரி பண்ணிட்டு போகக்கூடாது. ஒன்ஸ் you practice that, நல்லா ஷைன் ஆயிட்டீங்கன்னும் போது just drop your rule and to walk alone அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். ஸோ அப்போ அந்த ரூல் அப்படிங்கறத நீங்க எப்படி கொண்டு வரீங்கன்னா என்ன வாக்கியமோ அந்த வாக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்ம பாக்குறதுல வந்து எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்க போறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? டென்ஸ்லயே 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு. ஒவ்வொரு டென்ஸும் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒவ்வொரு டென்ஸும் ஒவ்வொரு விஷயங்களை கொடுக்கறத நான் எப்படி சொல்றேன் அப்படிங்கறதான் இருக்கு. அதுல நீங்க கேள்விகளா கேட்கலாம், இல்ல பாசிட்டிவா பதில்கள் சொல்லலாம், இல்ல நெகட்டிவாவும் பதில்கள் சொல்லலாம். இது எல்லாமே ஒரு அஃபர்மேட்டிவ் பேட்டர்ன்ஸ் தான் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான ரூல் என்ன, இன்னைக்கான அஃபர்மேட்டிவ் என்னன்னு கிளாஸ்ல பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்னைக்கான டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல நம்ம என்ன அஃபர்மேஷன்ஸ் பார்க்க போறோம்னா இன்ட்ராகேட்டிவ். ஸோ இன்ட்ராகேட்டிவ்னாலே which is indicate question mark இல்லையா? ஸோ அந்த கொஸ்டின் அப்படிங்கிறதா இன்ட்ராகேட்டிவ் என்ன பண்ணும், நமக்கு நம்ம குறிக்கும். ஓகே, கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா கேள்விகளா அப்படின்றது கொஸ்டின் மார்க் அப்படிங்கிறது. ஸோ இன்ட்ராகேட்டிவ். இன்னைக்கான வேர்ப் என்னன்னு பார்ப்போம். V1, V2, V3. So அதிகமான நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றதுலேயே அதிகமாக ப்ளே பண்ணக்கூடியது யாருன்னா நம்மளுடைய ஆக்ஷன் தான். ஸோ இந்த ஆக்ஷன் நம்ம என்ன கொடுக்குறோம்னு பார்க்கலாம். ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வேர்ப் 1 அப்படின்னு எடுக்கும்போது நான் இன்னைக்கு என்ன எடுக்கிறேன்னா செக் அப்படிங்கிறத எடுக்கிறேன். செக் அப்படின்னா சரி பார்க்கறது இல்லையா?
சரி பார்க்கவும், இது வந்து செக். இதே V2 and V3ல பார்த்தோம்னா செக்டுங்கிறதான் V2 and V3. இது சரி பார்க்கப்பட்டது. ஸோ செக்ன்னும் போது சரி பார்க்கவும் சொல்லியாச்சு. செக்டு V2 and V3க்கு செக் செக்டு அப்படிங்கிறது தான் சரி பார்க்கப்பட்டதுன்னு. இதுலயே பார்த்தோம்னா இந்த செக்ன்றதுல CHECK இருக்கு, அதே CHEQU அப்படிங்கிறது இருக்கு. ஸோ ரெண்டு செக் இருக்கு. இது வந்து which is on the cash deposit, அதுக்காக நம்ம பேங்கிங் செக்டர், பேங்கிங்ல சொல்லக்கூடிய செக் அப்படிங்கிறது. ஸோ இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா either to be to making open and one and to be checkmate, இல்லை அப்படின்னா அந்த விஷயத்த கரெக்டா இல்லையா நம்ம கிராஸ் செக் பண்றது, அந்த மாதிரிகளை சொல்றது. பட் சவுண்ட் ப்ரொனவுன்சியேஷன் வரும்போது உங்களுக்கு ஒரே மாதிரி வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து சியும் கேவும் வந்து லாங் வவல் சவுண்ட்ல உங்களுக்கு க சவுண்ட்ல வந்துடும். இங்க QUE அப்படிங்கிறது சேர்ந்து உங்களுக்கு வரும். ஸோ அதனால ரெண்டுக்குமே செக் தான், பட் ஆனா டிஃப்ரென்ஸ் வேற. இந்த செக் மட்டும் தான் ஆக்ஷனா பெர்ஃபார்ம் பண்ணும், இந்த செக் உங்களுக்கு ஆக்ஷனா பெர்ஃபார்ம் பண்ணாது. ஸோ அதனால அது கொஞ்சம் கிளாரிட்டியோட ஒர்க் பண்ணுங்க. ஸோ இந்த வேர்ப் வச்சுட்டு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஜெக்ட்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சப்ஜெக்ட் வந்து I, we, you, he, she, they, it. இது சப்ஜெக்ட். ஸோ then இப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல், அதுவும் எந்த ரூல் எழுத போறோம்? இன்ட்ராகேட்டிவ் ரூல் எழுத போறோம். ஸோ அப்போ will or shall plus subject plus perfectனால have followed by V3, V3 which is indicate past participle, then question mark. இதுக்கு அப்புறமும் கொடுத்துக்கலாம், இல்ல சென்டென்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்க question mark கொடுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ ரூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரூலுக்கு ஏற்ற மாதிரி sentence example. So will subject வரும்போது நீங்க பேரும் கொடுக்கலாம், இல்ல நம்ம கொடுத்துருக்க ப்ரோனவுன் சப்ஜெக்ட்ஸும் கொடுத்துக்கலாம். ஸோ அப்போ will Ram have checked, V3 இல்லையா? Ram have checked the list. Will Ram have checked, அதோ இதோடய நிறுத்திக்கலாம், இல்லை எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ராம் லிஸ்ட்ன்னும் போது something you are listing out, ஒண்ணுக்கு அடுத்து ஒண்ணுக்கு அடுத்து கொடுக்குறீங்க. ஸோ அதை பட்டியல்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ராம் பட்டியலை சரி பார்த்திருப்பாரா?
ஸோ அப்போ ராம் பட்டியலை சரி பார்த்திருப்பாரா அப்படின்னு வரும்போது அந்த ஒர்க்கை அவர் வந்து கரெக்டாக கரெக்ஷன்ஸ் பண்ணியிருப்பாரா அப்படிங்கிறது தான். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம அஃபர்மேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு பாசிட்டிவ்ல நான் பதில் எழுதுறேன் பாருங்க. ஸோ பாசிட்டிவ்ல எழுதும் போது so Ram will have checked the list. So Ram என்ன பண்ணியிருப்பாரு, லிஸ்ட்டை செக் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது தான். இது பாசிட்டிவ்ல நான் அவர் அந்த வேலை பண்ணியிருப்பாரா, பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது. இதே நெகட்டிவ்ல will not have checked the list. So அப்போ ராம் வந்து இந்த லிஸ்ட்டை செக் பண்ணியிருக்க மாட்டாரு அப்படிங்கிறது தான். அப்போ நீங்க கேட்குற கேள்வி, நான் ஃப்ரேம் பண்ண கொஸ்டின் கரெக்டா தப்பா அப்படிங்கிறத உங்களுடைய ரெண்டு அஃபர்மேட்டிவ் மூலமா கண்டுபிடிச்சிக்கலாம். Positive affirmation and negative affirmations மூலமா நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஈஸியா வந்து நம்ம கிராஸ் செக் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதான். அப்போ ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷனுங்கிறது what you are replying to the opponent one. Negative அஃபர்மேஷனும் அதுதான். ஆனா நீங்க அந்த கேள்விக்கேத்த பதில் கரெக்டா ஃப்ரேம் ஆகுதான்னு. For example, Ram will Ram have check the லிஸ்ட்னா அப்ப என்ன வந்திருக்கலாம், Ram will have check the list. So Ram வந்து செக் பண்ணிருப்பாரு லிஸ்ட்ன்னு சொல்லும் போது ராம் தான் செக் பண்ணாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் சொல்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இன்னும் நம்ம கிராஸ் வெரிஃபைங் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பட் இன்னைக்கான கிளாஸ்ல நான் இந்த செக், செக், செக் அப்படிங்கிற ஒரு ஒர்க் ஃபார்ம் கொடுத்துருக்கேன். ஸோ அது பேஸ் பண்ணி நம்ம ரொம்ப அழகான சென்டென்சஸ்லாம் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட நம்ம மீட் பண்ணலாம். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் குவிஞ்சிருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் மூலமா நம்ம என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாட்டர் பாட்டிலெல்லாம் கார்க்குள்ளே வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஸ்டீல் காப்பராக இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. ஆனால் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாம் வச்சிடவே கூடாது. இதனால் காரே பற்றிக்கிட்டு எரிய கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரீசனாக சொல்கிறாங்கன்னா, இப்போ நிறைய பேர் பிளாஸ்டிக் பாட்டில்லாம் அப்படியே சீட்டு மேலே வச்சுருவாங்க. இன்கேஸ் சூரிய ஒளி ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அப்போது அது டேரெக்டாக விண்ட்ஷீல்டில் பட்டு அதிலிருந்து அப்படியே வாட்டர் பாட்டிலில் பட்டு அது கிட்டத்தட்ட எப்படி நம்ம அந்த பூத கண்ணாடிலாம் வச்சு சூரிய ஒளியை கரெக்டாக மையப்படுத்தி ஒரு இடத்த பேர்ன் பண்ண ட்ரை பண்ணுறோமோ அதே மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான் அந்த வாட்டர் பாட்டிலையும் சூரிய ஒளி பட்டு நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு தீயாக பிடிக்கும், அதுக்கப்புறமா கார் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் அந்த வாட்டர் பாட்டிலில் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலாக இருந்தால் தயவு செஞ்சு வைக்கவே கூடாது.
அதே மாதிரி அதை குடிக்கிறதும் ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா சூரிய ஒளியே படலைனாலும் காருக்குள்ளே அந்த ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த ஹீட்டுக்கே பிளாஸ்டிக் எல்லாமே நானோ பிளாஸ்டிக்ஸை வாட்டரில் ரிலீஸ் பண்ணிடும். அது நம்ம குடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பிளாஸ்டிக்ஸ்லாம் நம்ம பாடியில் போயிடும். அதனால் பிளாஸ்டிக் பாட்டில்ஸே யூஸ் பண்ணாதீங்க. தெரியாதனமாக யூஸ் பண்ணாலும் காரில் வச்சிடாதீங்க. நிறைய டைமு நம்ம இந்த விரலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டோடைய ஸ்கின்னை தொட்டு பார்த்துருப்போம். அது ரொம்ப லைட்டாக இருக்கும், எலாஸ்டிக்காக இருக்கும். ஏன் அந்த ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே ஃபேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். காரணம் அந்த இடத்துல ஆக்ஷன்ஸ் அதிகமாக நடக்கிறதுனால. இப்போ இங்கே நம்ம ஆக்ஷன்ஸ் எதுவுமே கொடுக்க மாட்டோம். ஆனால் கை எடுக்கிறது அண்ட் ஏதாவது ஒரு பொருளை தூக்குறது, லிஃப்ட் பண்ணுறது, இப்படி எல்லா விஷயங்களுமே நம்ம கையிலே பண்ணுறதுனால அதோடைய ஜாயின்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். அதனால் அந்த இடத்த நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எலாஸ்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. கூடவே அந்த விரலுக்கு இடையில இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் சில டைம் கட்டு விழுந்திருக்கும். சின்ன வயசுலேயே நம்ம படிக்கும் போதெல்லாம் நிறைய நடந்திருக்கும். ஆனால் அது எதனால் நடந்துச்சுன்னு தெரியாது, நடந்துருச்சுப்பா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அதோடைய எரிச்சல் தாங்க முடியாது, பயங்கரமாக பெயின்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா அந்த டைமில். அதனால் அது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டால் பேப்பர் கட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம டெக்ஸ்ட் புக்கோ இல்லை நம்ம ஏதாவது ஒரு நோட் புக்கோ புதுசாக வாங்கி யூஸ் பண்ணும்போது நமக்கே தெரியாமல் லைட்டாக அந்த இடத்துல ஒரு பேப்பர் கட்டாக இருக்கும். பேப்பரே நம்மளுடைய ஸ்கின்னை கட் பண்ணியிருக்கும். ஆனால் அது நமக்கு தெரிஞ்சிருக்காது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு எரிச்சலாக இருக்குது, அது எப்படி நடந்துச்சுன்னே தெரியாத மாதிரி தான் இருந்திருப்போம். ஆனால் அதுக்கு ரீசன் பேப்பர் கட்டு தான் சொல்கிறாங்க. வேர்ல்டு வார் 2 அப்போது நிறைய மெட்டல்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஆனால் எல்லா மெட்டல்ஸையும் நம்மளால் இப்போ உருவாக்கிட்டே இருக்க முடியாது, அதுக்கு போதுமான டைமும் இல்லை அப்படின்ற காரணத்தினால பிளாஸ்டிக்ஸே ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுவான்னு ஆசைப்பட்டாங்க. நிறைய மெட்டல் கன்ஸ் இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மெக்கானிசமும் மெட்டலாக இருந்துச்சுன்னா இன்னும் கன் ப்ரொடக்ஷன் ரொம்ப கம்மியாயிடும் அப்படின்றதுனால பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் நிறைய கண்டுபிடிப்போம், ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்காக கண்டுபிடிப்போம் அப்படின்ற மாதிரி அதுக்கு நிறைய இனோவேஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ திடீர்னு காற்றுல எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா அது ரொம்ப கம் ஆகிற மாதிரி கண்டுபிடிச்சிருந்தாங்க. என்னடா இது புதுசான பிளாஸ்டிக்காக இருக்கே அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப அதிகமான வெயிட்டை கூட தாங்கக்கூடிய ஒரு ஸ்டிக்கியாக உருவாகியிருக்கு. ஸோ அந்த ஒரு ஸ்டிக்கி தான் நாளடைவில் இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபெவி குயிக்காக இருக்குது. ஸோ இதை வேர்ல்டு வார் 2 அப்போ கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அது அப்போ ஃபெவி குயிக்காக கிடையாது, அது ஆல்மோஸ்ட் அதுக்கான ஒரு டெக்னிக்கல் நேம் வச்சு தான் கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் அது ஒரு பிராண்டாக வாங்கி அதுக்கான பேட்டன்ட் எடுத்து அது ரிலீஸ் பண்ணும்போது ஆடியன்ஸ்க்கு அதுக்கு ஒரு பிராண்டுக்கான நேமாகவும் வச்சு ரிலீஸ் பண்ணாங்க. பட் அதை ஒரு ஆக்சிடென்டலாக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த ஒரு ஸ்கூல் வேனையோ பஸ்ஸையோ பார்த்தீங்கன்னாலும் ஈவன் காலேஜ் பஸ்ஸு கூட எல்லோ கலரில் தான் இருக்கும். இதுக்கு என்ன ரீசன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா முன்னாடிலாம் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு ரீசனாக என்ன சொன்னாங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸ்லேயுமே நிறைய பிளைண்ட்னஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏதாவது ஒரு பக்கம் போச்சுன்னா அது தெரியாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. க்ரீன்னா அதிகமாக அந்த காட்டுக்குள்ளெல்லாம் வெளியே வரும்போது டெஃபினட்டாக தெரிய வாய்ப்பு கம்மி தான். அதனால் எல்லா ஆங்கிள்லையும் எந்த டைமென்ஷனில் பார்த்தாலும் ரொம்ப சூப்பராக அட்ராக்டிவாக தெரியக்கூடிய ஒரு கலராக எது இருக்கும் அப்படின்னு பார்த்தா எல்லோ கலர் தான் அப்படின்னு டாக்டர் ஃப்ராங்க் அப்படின்றவர் டிசைட் பண்ணி அதுக்கப்புறமா எந்த ஸ்கூலாக இருந்தாலும் சரி காலேஜாக இருந்தாலும் சரி அவங்களுடைய வேன்ஸ் பஸ் எல்லாமே எல்லோ கலரில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ எல்லாருமே எல்லா ஸ்கூலையும் அண்ட் காலேஜ் பஸ்ஸையும் நம்ம ஈஸியாக எல்லோ கலரில் பார்த்துட்ருக்கோம். அது மோர் ஓவர் அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட கலர் தான். பெட்ரோலை உருவாக்கக்கூடிய ப்ராசஸ்லேருந்து நமக்கு ஒரு சில பிளாஸ்டிக்ஸ் கிடைக்குதுன்றது நமக்கு தெரிஞ்சது தான். அப்படி அந்த பிளாஸ்டிக்கை வச்சு நம்மளால் மறுபடியும் பெட்ரோலை உருவாக்க முடியும். ஏன்னா அதை மறுபடியும் ரீஃபைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ப்ராசஸை பண்ணாங்கன்னா இப்போ விற்கிற பெட்ரோல் விலையை விட பல மடங்கு அதிகமாக தான் விற்றாகணும். அதனால் அப்படி ஒரு ப்ராசஸை கொண்டு வராமல் இருக்காங்க. மேபி தட்டுப்பாடு வந்துச்சு அப்படின்னா இருக்கிற பிளாஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் வச்சு பெட்ரோலை உருவாக்கலான்ற மாதிரி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்மளே வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கெல்லாம் போட்டு பெட்ரோல் எடுத்துக்கலாம், நல்லா இருக்குல்ல. ஒரு காலத்தில் கோல்டை விட ரொம்ப காஸ்ட்லியானது ப்ளூ கலர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா ப்ளூ கலரும் கோல்டு ஒன்றா அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எது டிமாண்ட் அதிகமாக கிரியேட் பண்ணுதோ அதுதானே காஸ்ட்லியான பொருளாக இருக்கும். அப்படி தானே நம்ம முன்னாடி இந்த பைனாப்பிள்லாம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் விளையுது, அதனால் அதோடைய ரேட் அப்படி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அதே மாதிரி இந்த ப்ளூ கலர் ஏன் ரொம்ப காஸ்ட்லியாச்சு அப்படின்னா, அப்போ ப்ளூ கலர் நேச்சரால் உருவாக்கவே முடியாத ஒன்றா இருந்துச்சு. நமக்கு செரி பழத்துலேருந்து ரெட்டு கிடைக்குது, இப்படி ஒவ்வொரு கலர்ஸாக கிடச்சிட்டு இருந்துச்சு இல்லையா. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த ப்ளூ கலரில் மட்டும் கிடைக்கவே இல்லை. என்னடா இது அப்படின்ற மாதிரி பயங்கர போராட்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த ப்ளூ கலரை எடுக்கணும் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸுக்குமே அதிகமாக பணத்தை பே பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் ப்ளூ கிடைக்கவே இல்லை. அப்போ ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு டைப் ஆஃப் கல் மட்டும் ப்ளூ கலரை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அப்போ அந்த கல்லை வச்சு மட்டுமே தான் அந்த கலரையே உருவாக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு. அதனால் ஆப்கானிஸ்தானில் தான் எல்லாருமே அந்த கலரை வாங்கணுன்ற மாதிரி ஆச்சுன்னு பார்த்துக்கோங்களேன். அந்த ஸ்டோன்ஸையுமே இம்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களாம் அதிகமாக காசு கொடுத்து வாங்க ஆரம்பித்தாங்க. அப்போது கோல்டை விட ரொம்ப அதிகமான ஒரு விலைக்கு விற்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறது இந்த ப்ளூ கலர் தான். இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.